ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இது வந்து கீரை பறித்து எப்படி வந்து பொரியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒடிசாவில் நான் வந்த புதுசில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா இந்த காயோட இதை சேர்த்து பண்ணலாமா, அதோட இதெல்லாம் கீரையா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நான் வந்து video எடுக்கலை. ஆக்சுவலி எல்லாருக்குமே தெரியும், நான் வீட்டிலேருந்து வெளியே போக மாட்டேன். மாமியார் பறிச்சுட்டு வராங்க, பசங்க போய் எடுத்துகிட்டு வந்தாங்க.
இந்த மாதிரி எல்லா கீரையும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க எங்கள் மாமியார். இது வந்து எங்கள் நிலத்துலேயே வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பயிர் வைப்பாங்க. கத்திரிக்காய், பீர்க்கங்காய், அப்புறம் நிறைய உருளைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, பச்சை மிளகாய், அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. நெல்லெல்லாம் கூட. அந்த வீடியோஸ்லாம் இதுக்கப்புறம் நம்ம சேனலில் பார்க்கலாம். இப்போ இங்கே என்னென்ன கீரை எடுக்கிறாங்க பாருங்கள். இதில் இருக்க கீரையில் பாதி பேர் எனக்கும் தெரியாது, பாதி பேர் தான் தெரியும். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா வெறும் இலை மாதிரியே இருக்கும். நம்ம அதை சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நினைப்போம். அதையும் கூட கொண்டு வந்திருந்தாங்க. நான் இது எதுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, இதுவும் கீரை தான், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தனித்தனியாக செய்கிறத விட எல்லா கீரையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி நிறைய கீரை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் எடுத்துகிட்டு வந்த அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்கள், இது வந்து மாடு சாப்பிட்ற பில்லு மாதிரி இருக்கு பாருங்கள். இதுவும் நல்ல ஹெல்த்தியான கீரையாக சொன்னாங்க. ஆனால் அதை தனியாக செய்யக்கூடாது, எல்லா கீரையோட சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், இல்லைன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்ததாக கொஞ்சம் பீர்க்கங்காயும் இந்த பொரியலை நம்ம சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து இந்த மாதிரி பீர்க்கங்காயை மேல் தோல் மட்டும் சும்மா ஒன்றும் பாதியமாக சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுலேருந்து இந்த மேலே கோடு கோடாக தெரியுது இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் சைட்லையும் சேர்த்து சீவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த சைஸில். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்காக இந்த மாதிரி இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம எந்த அளவுக்கு கடுகு இருக்கணுமோ அதே அளவுக்கு சீரகம், அதில் பாதி அளவுக்கு வெந்தயம், அதில் பாதி அளவுக்கு சோம்பு, ஒரு அதில் பாதி அளவுக்கு கருஞ்சீரகம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இதுதான் இங்கே தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம் தெளிவான video வாக. இப்போ வந்து கீரை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நல்லா கழுவிட்டாங்க, அதுக்கப்புறம் வச்சுருக்காங்க. இப்போ கட் பண்ணிடலாம். இது வந்து சாப்பிட்ற பொருள் கண்டிப்பாக எனக்கு தெரியாது, இப்போ தான் தெரியும். நான் எங்கள் மாமியார் கிட்ட கேட்டதுக்கு இதுவும் சாப்பிட்ற கீரை தான் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், இதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய.
ஆனால் இது தனியாக செஞ்சால் டேஸ்ட் நல்லா இருக்காதான். எல்லா கீரையோட செய்யும் போது கொஞ்சம் சேர்த்து போட்டு செஞ்சிட்டோம்னா நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இதை கழுவி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா தண்ணியெல்லாம் இருந்துட்டோம் கீழே போயிடும், கீரை வந்து நமக்கு அப்படி வந்துடும் இல்லையா? அதனால் இப்போ எல்லா கீரையும் இது உள்ளே வச்சாச்சு. இதை இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் என்னென்ன கீரையெல்லாம் இருக்குன்னு நான் முதல்ல ஒரு தடவை எடுத்து பார்த்துடுறேன். பாருங்கள், இது ஒரு கீரை. இதில் பாதி கீரைக்கு எனக்கும் பேர் தெரியாது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதையும் பார்த்துருக்கேன். ஆனால் இது சாப்பிட்ற கீரைன்னு இதுவும் தெரியாது, நிறைய பார்த்துருக்கேன். இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் கீரையாக கலந்து போட்டிருக்காங்க. இப்போ இதை கட் பண்ணிடலாம். இவங்க தான் என்னோட ஓரக்குத்தி, என் வீட்டுக்காரோட அண்ணி. இவங்க தான் இப்போ சமைக்க போகிறாங்க. ரொம்ப நல்லா சமைப்பாங்க. கொஞ்சம் வெக்கப்படுறதுனால பார்க்க மாட்டேன்றாங்க. சரி, கட் பண்ணி வச்சிடலாம், அதுக்கப்புறமா பார்க்கலாம். அவங்க ஃபஸ்ட் டைமாக கேமரா முன்னாடி பார்க்கறதுனால கொஞ்சம் வெக்கமாக இருக்குது. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம் எல்லாத்தையும். இந்த மாதிரி அருவமனையில் தான் கட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இன்றைக்கி நாங்கள் வெங்காயம் சாப்பிட மாட்டோம், அதனால் வெங்காயம் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் தாளிச்ச அப்புறமா வெங்காயத்தை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெங்காயம் சேர்க்காம தான் செய்ய போகிறோம். இப்போ காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கு. இதில் நம்ம ஏற்கனவே கலவை பார்த்தீங்களா இல்லைங்களா, அதை போட்டுடலாம் தாளிப்புக்காக. நீங்கள் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு அந்த மாதிரியும் போட்டுக்கலாம். நீங்கள் பொதுவாக செய்கிறதையும் இது போட்டு நல்லா இந்த மாதிரி வெடித்த பிறகு இதில் நம்ம வெட்டி வச்சுருந்த பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துடலாம். இந்த எண்ணெயிலேயே இது வேகணும். ஏன்னா பீர்க்கங்காயிலிருந்து நிறைய தண்ணி வரும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இதில் எதுவும் தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. பீர்க்கங்காய் இப்போ நல்லா வெந்துருச்சு. பாதி அளவுக்கு வெந்த பிறகு இதில் கீரையை சேர்த்துடலாம். சமைக்கும் போது ரொம்ப சத்தமாக இருந்தது, அதனால சவுண்ட் வந்து மியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடிட் பண்ணும்போது தான் வாய்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு பீர்க்கங்காய் வெந்த பிறகு நம்ம கீரையை சேர்த்துடணும். பீர்க்கங்காய் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும், அதோட கீரையும் சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. கீரையை சேர்த்து நல்லா கலந்துடலாம். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து இன்னொரு தடவை கலந்து விட்டுறலாம்.
எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கலாம். கீரை வேகட்டும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பீர்க்கங்காயில் நிறைய தண்ணி வந்திருக்கு இல்லைங்களா? அந்த தண்ணியை கீரை வேகிறதுக்கும் சரியாக போயிடும். தண்ணியே தேவைப்படாது, நம்ம அப்படியே செஞ்சிடலாம். அப்புறமா கொஞ்சம் தேங்காய் துருவல் நமக்கு வேணும். அதனால் இந்த மாதிரி அருவாமனையில் இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சு இப்படி துருவி எடுத்துக்கிறாங்க. வேணுன்ற அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். இப்போ கீரை வெந்துட்டு இருக்கும் போதே அதில் நம்ம தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கலந்துடலாம். பாருங்கள், தண்ணி நிறையவே இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து அந்த பிளாஸ்டிக் பாத்திரத்தில் தான் கீரையை வச்சுருந்தோம். அதனால அதுலேருந்து தண்ணி வரல. இருந்தாலும் பொதுவாகவே கீரை சமைக்கும் போதில் அது நிறைய தண்ணி வரும். அதோட பீர்க்கங்காயிலையும் நிறைய தண்ணியான பொருள் தான். இப்போ இதை நல்லா கலந்துட்டு வேக வைக்கலாம். இந்த மாதிரி கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி சுத்தமாக தண்ணி காலி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை இறக்கிடலாம். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். இவங்க உடனே எந்திரிச்சிட்டாங்க, வெக்கமாக இருக்கு. நான் தான் கம்பல் பண்ணி உட்கார வச்சேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து நம்ம வெறும் ரசமோ இல்லை வெறும் கிள்ளை மிளகா சாம்பார் இந்த மாதிரிலாம் வைக்கும் போது செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை டேஸ்டிங் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான், ஏன்னா அவங்க தான் சமைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா சமைப்பாங்க. வீட்டில் எல்லாருக்குமே அவங்களோட சமையல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நானும் சாப்பிட்டு பார்த்துறேன், ரொம்பவே நல்லா இருக்கு. இதில் என்னென்ன கீரை போட்டிருக்கோன்னு நீங்களே பார்த்தீங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்குறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இவன் ஒடிசாலேருந்து வந்தேன்.
இவங்க என்னோட சின்ன மாமியார்.
இது வந்து நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒடிஷாக்கு வந்த புதுசில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் கூடவும் பேசிட்டு சந்தோஷமாக ஜாலியாக இருப்பேன். ஏன்னா சரியாக பழகலை, ஏதாவது வந்து நான் வேறு மாதிரி எல்லார் கூடவும் இருந்தேன்னா எல்லோரும் வந்து அப்புறம் ஹஸ்பண்டை தான் ஏதாவது சொல்லுவாங்க, ஒரு மாதிரி ஆகிடும். அந்த ஊர்லேருந்து பொண்ணு கட்டிட்டு வந்தாங்க, அதனால தான் அப்படி இருக்குது, யார் கூடவும் சேரலை, சண்டை போடுது அப்படிலாம் சொல்லிவிடுவாங்க. அதனால் வந்து அந்த மாதிரி யாரும் அவரை சொல்லிடக்கூடாது. அதோட எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி ரொம்பவே ஜாலியாக அவங்க கூட பழகுவேன். ஏன்னா எல்லோரும் ஒன்றா இந்த மாதிரி ஜாலியாக பழகணும்னு நினைப்பாங்க. அப்புறம் பழகலைன்னா அந்த பக்கம் வீட்டிலேருந்து இந்த பக்கம் வீடு கட்டிட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து தப்பாக பேசியிருப்பாங்க, பிடிக்காம தான் அந்த பக்கம் போயிட்டேன்னு சொல்லி. அதனால் எல்லார் கூடவுமே ஜாலியாக பேசுவேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்த புதுசில் நான் ஒடிஷா வந்தப்போ இப்படி தான் இருந்தது. video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.